தங்க பிள்ளையே, வெள்ளிக்கிழமை இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் தவற விடாதே. ஏனென்றால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு கேட்ட வரத்தை அளிக்கப் போகிறேன். கேட்ட வரத்தை மட்டுமல்ல, நீ நினைத்து பார்க்காத ஒரு அற்புத விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்க போகிறேன். அதற்காக என் தங்க பிள்ளை சில விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் இன்று இந்த வாராகி தாயானவள் உன் கண்ணில் பட்டு, தங்க பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ கடைபிடித்தால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்காக என்ன வேண்டுமென்றாலும் நீ கேட்ட வரத்தை அள்ளி கொடுப்பேன். அதனால் முழுமையாக நான் சொல்வதை கவனத்தோடு கேள். கவனத்தை சிதறடித்து வாழ்க்கையில் இவர்கள்தான் உண்மையான நபர் என நம்பி பல விஷயத்தை இழந்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ எதையுமே இழக்கக்கூடாது. இழந்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையே. இனிமேலாவது நான் சொல்வதை உஷாராக கேள். ஒவ்வொரு நாட்களும் உன்னுடைய விடியல் என்பது மரண படுக்கையாக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு வருகிறாய். ஒவ்வொரு நேரமும் துரோகத்தால் பல வேதனையை மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய். இந்த வாராகி தாயால் இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சில விஷயங்கள் உன்னை விட்டு பிரிந்தால்தான் உனக்கு நல்ல காலம் ஏற்படும் என்பதனால்தான் சில விஷயத்தை பிரிக்க வைத்தேன், அதை துரத்தி அடித்தேன். ஆனால் என் தங்க பிள்ளை, ஏன் இவர்கள் நம்மை விட்டு விலகுகிறார்கள்? ஏன் இவர் நம்மிடம் பேசவில்லை? ஏன் இந்த விஷயம் நமக்கு மட்டும் நடக்கிறது? நாம் ஒருவரிடம் அன்பாக பழகினாலும், நாம் ஒருவரிடம் உண்மையாக இருந்தாலும் ஏன் அவர்கள் விட்டு விலகி விடுகிறார்கள் என்று என் தங்க பிள்ளை மனதுக்குள்ளே அந்த எண்ணங்களையும் செயல்களையும் சிந்தனைகளையும் நடந்ததை எண்ணி எண்ணி மனம் குமுறி கொண்டிருக்கிறது. அதனால்தான் என் தங்க பிள்ளையே, சில விஷயத்தை உனக்கு புரிய வைத்து இந்த வாராகி தாயானவள் உனக்கு வரத்தை கொடுக்க வந்திருக்கிறேன். உன்னுடைய பிரச்சனை என்னவென்றால், ஒருவர் நம்மை போலே முழுமையாக நல்லவர் என்று சட்டென்று நம்பி விடுகிறாய். ஆனால் அவர்களோ சுயநலத்திற்காக சில நேரங்களில் பழகுகிறார்கள். ஒரு சில பேர் உன்னுடைய பணத்திற்காக பார்த்து பாசத்தை வைக்கிறார்கள்.
அவர்களுக்கு சுயநலம் தீர்ந்தவுடன் நீ என்ன துச்சம் என தூக்கி எறிந்து விடுகிறார்கள். என் தங்க பிள்ளை, அதனால் சில வழிகள் அல்ல, பல கொடுமைகள் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் என் தங்க பிள்ளையே, இன்று நான் ஒரு முடிவை எடுத்து என்னுடைய தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், மகிழ்ச்சிகளை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்துதான் இந்த தாய் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறேன். மற்றவர்களுக்கெல்லாம் வாழ்கிறேன் வாழ்கிறேன் என்று வாழ்ந்ததெல்லாம் போதும் என் தங்க பிள்ளையே. உனக்காக உன் வாழ்க்கையை நீ கட்டாயமாக வாழ்ந்தே ஆக வேண்டும். ஏன் தெரியுமா? நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையை படைக்கதான் இந்த உலகத்தில் பிறப்பெடுத்தாய். ஆனால் சில விஷயத்திற்கு அடிமையாகி உன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டால் பிறகு நீ வந்த விஷயத்தை செய்யாமல் போய்விட முடியும். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தில் உன்னை பார்த்து பல பேர் திருந்த வேண்டியுள்ளது. இந்த உலகத்தில் உன்னை போற்றும் விதமாக வாழ வைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடியும் உள்ளத்திலும் நான் இருக்கிறேன். உனக்கு உயர்வுகளையும் செல்வங்களையும் செழிப்புகளையும் உறவுகளையும் உன்னை ஏமாற்றியவர்களை எப்படி காலில் விழ வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இரு. பொறுமை என்பது வாழ்க்கையில் கடலினும் பெரிது என்று சும்மாவாக யாரும் சொல்லவில்லை. பொறுமையை கடைபிடித்தால் வாழ்க்கையில் நீ சிறப்பாக வாழலாம். உனக்கு அருளும் ஆசையும் கொடுத்த நான் பொறுமையும் கொடுத்து விடுவேன். ஆனால் பொறுமை பொக்கிஷமானது. அதை சில அனுபவங்களில் தான் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நீ தைரியமாக புரிந்து கொள். மற்றவர்களுக்காக என்ன வாழ்க்கை நீ வாழ்கிறாய் என்று எனக்கு தெரியும். பிறகு இனிமேல் நீ உனக்காக வாழ்ந்தே ஆக வேண்டும் என் தங்க பிள்ளையே. இனிமேல் உனக்கு ஒவ்வொரு நல்ல காரியம் நடக்கப் போகிறது. சில விஷயங்கள் முன்னேற்றம் கிடைக்கவில்லை என்று அழுது கொண்டிருக்கிறாய். முன்னேற்றம் இனிமேல் உனக்கு நடக்கப் போகிறது. சில வேலைகளை செய்வதற்கு எனக்கு தடை ஏற்படுகிறது என்று கண்ணீர் வடிக்கிறாய். என் தங்க பிள்ளையே, ஒரு காரியம் சிறப்பாக கச்சிதமாக உனக்கு நடக்க வேண்டும் என்றால் இதோ நான் உன் கண்ணில் காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அந்த நாணயத்தை வேண்டிக் கொண்டு உன் வேண்டுதலை சொல்லி வேண்டிக் கொண்டு உன் இல்லத்தில் இருந்து என்னை பர்சிலோ கையிலோ பாக்கெட்டிலோ கொண்டு செல்லலாம். கொண்டு செல்லக்கூடிய இடத்தில் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் சில நாட்களாக உனக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்று கண்ணீர் வடிக்கிறாய். செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் இல்லை என்று அழுகிறாய். அதே போல் ஒரு வேலைக்காக செல்கிறேன், அந்த இடத்தில் எனக்கு வேலை கிடைக்கவில்லை என்று அழுகிறாய். அதே போல் உறவு என் பேச்சை கேட்கவில்லை என்று அழுகிறாய். உன்னுடைய பிரச்சனையை தீர்க்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் லக்ஷ்மி சொரூபமாக உன் இல்லத்திற்கும் சரி, நீ எங்கு சென்றாலும் சரி, எந்த இடத்திற்கு என்னை கூட்டி சென்றாலும் சரி, நிச்சயமாக அந்த இடத்தில் உனக்கு வந்து நியாயத்தை வழங்குவேன். அதை மட்டும் புரிந்து கொள். இந்த நாணயத்தை வைத்து அநியாயம் செய்தால் அது உனக்கு தான் பிரச்சனை. நியாயத்தை கேட்டால் இரு மடங்கு அல்ல, பல ஆயிரம் மடங்கு நான் உனக்கு நியாயத்தை வழங்குவேன். அதனால் ஒரு விஷயம் கையில் இருக்கும் பொழுது நியாயமாக இருக்கிறதா அநியாயமாக இருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும். என் தங்கப்பிள்ளை அப்படி செயல்படாது. இருந்தாலும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த வாராகி தாயானவள் சொல்வது என் கடமை அல்லவா, அதை தான் சொல்லுகிறேன். என் தங்க பிள்ளையே, அனைத்தையும் செய்ய இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். பிறகு நீ கண்ணீர் வடித்து கொண்டு என் வாழ்க்கை மாறாதா, என் வாழ்க்கை உயராதா, இப்படியே என் வாழ்க்கை போய்விடுமா என்று அழுது கொண்டிருப்பதனால் பயனற்றதுதான். நான் சொல்வதை உடனடியாக செய். இந்த நாணயத்தை இந்த தொலைபேசியின் மூலியமாக வாங்கிக்கொள். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து ஒவ்வொன்றாக சிறுக சிறுக அனைத்து பிரச்சனையும் நான் சரி செய்து கொடுக்கிறேன், மாற்றத்தை கொடுக்கிறேன். நீ என்னவெல்லாம் நினைக்கிறாயோ அதையெல்லாம் செய்து கொடுக்கிறேன். நீ எங்கவெல்லாம் போகிறாயோ அங்கு அனைத்தும் உன்னுடனே வருகிறேன். இவை அனைத்தையும் நான் உனக்கு செய்கிறேன். மாற்றம் வேண்டுமென்றால் இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு உன் இல்லத்தில் வழிபடு. ஏமாற்றம், துரோகம் அனைத்தையும் கண்டுபிடித்து உனக்கு கொடுத்துவிடும். ஆனால் தாய் சொல்லுகிறார்கள், நம் ஒரு திசையில் இருப்போம் என்று அலட்சியமாக இன்னும் இருந்து கொண்டே இருந்தால் அப்படியே இருக்க வேண்டியதுதான். நான் ஒரு முறை சொல்லிவிட்டேன் என்றால் அதை சட்டென்று செய்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் வரக்கூடிய ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற முடியும். அதனால் புரிந்து கொள் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி ஸ்வரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகளாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை. உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது. அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது, அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும். அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?